வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க என்னன்னு பார்க்கலாம். சமூக வலைத்தளத்துல நாளுக்கு நாள் நடக்கும் அக்கப்போரு தாங்க முடியவில்லை. நாளுக்கு செவத்துக்குள்ள உட்கார்ந்து உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது நல்லதுதான். ஆனா அதே நேரத்துல தேவையில்லாத விஷயங்கள் இந்த சமூக வலைத்தளம் மூலம் பரப்பப்படும் போது உண்மையிலேயே எதுக்கு இந்த தொழில்நுட்பம் இப்படி இருக்குதுன்னு தோன்றுகிறது. இப்படி சமீபத்துல இணையதளத்தில் பார்த்து கடுப்பான விஷயம்தான் யூடியூபர் இர்பான் பற்றி பேசியிருக்கும் கருத்துக்கள். விஜய் டிவில குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் ஐந்தாவது சீசன் கோலாகலமாக தொடங்கிவிட்டது. ஒரு பக்கம் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது அதிக எதிர்பார்ப்பு இருந்தாலும் வெங்கடேஷ் பட் இல்லாதது கொஞ்சம் கடுப்புதான். பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் ஃபேவரட் மருமகள் சுஜிதா இந்த சீசன்ல இருப்பது பெரிய பிளஸ். அதே போன்று விடிவி கணேஷ், ஸ்ரீகாந்த் தேவா, பிரியங்கா தேஷ்பாண்டே, பூஜா என எல்லா போட்டியாளர்களும் மக்களால் அதிகம் விரும்பப்படுபவர்கள் தான். இந்த சீசனில் உணவகங்களில் சமைக்கப்படும் உணவுகளுக்கு ரிவ்யூ கொடுத்து யூடியூபர் இர்பான் கூட பங்கேற்றிருக்கிறார். இர்பான் நிறைய உணவகங்களுக்கு சென்று அங்கு சமைக்கப்படும் உணவுகளை சாப்பிட்டு மக்களுக்கு விமர்சனம் கொடுத்திருக்கிறார். இவரால் சந்து பொந்துகளில் இருக்கும் கையேந்தி பவான் கூட ஃபேமஸ் தான். அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு சமைத்து கொடுத்து அவர்களை பேட்டி எடுப்பதும் வழக்கம். அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் குடும்பத்தோடு சமைத்து அதை வீடியோவாகவும் போடுவார். நேற்றைய தினம் இர்பான் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவில் ஒளிபரப்பப்பட்ட பிறகு தனக்கு வந்த கமெண்ட் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அதில் அவர் இருப்பதால் இனி குக் வித் கோமாளி பார்க்க மாட்டோம் என சிலர் கமெண்ட் செய்திருக்கிறார்கள். அந்த கமெண்டின் இறுதியில் ஜெய் ஸ்ரீராம் என பதிவிட்டிருப்பதுதான் நெருடலாக இருக்கிறது. இர்பான் தனக்கு வந்த கமெண்டுகளை அந்த வீடியோவில் பகிர்ந்திருக்கிறார். அதில் குறிப்பிட்ட மதத்தை பற்றியும் கசப்பான கருத்துக்கள் பதிவிடப்பட்டிருக்கின்றன. இதுபோன்ற ஒரு சமையல் நிகழ்ச்சியில் தேவையில்லாத கசப்பான உணர்வுகளை புகுத்துவது என்பது ரொம்பவே தவறான விஷயம். நமக்கு பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள் என்று ஒரு பெரிய லிஸ்ட் நம் மனதில் இருக்கும். ஆனால் அதற்காக மத உணர்வுகளை அதில் கொண்டு வருவது ரொம்பவே ஏற்கத்தகாத விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். சரி, இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.